வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம், ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். திருமண பொருத்த திறவுகோல். இந்த திருமண பொருத்த திறவுகோலில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது எத்தனை விதமான தவறுகள் நடக்குது, தின பொருத்தம் பார்க்கும்போது என்ன தவறு நடக்குது, அதுபோல் கயிறு பொருத்தம் சொல்லக்கூடிய ரச்சு பொருத்தம் பார்க்கும்போது என்ன தவறு நடக்குது, அதுபோல் இந்த கிரகங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கிரகம் வக்ரமாக இருக்கும், ஒரு கிரகம் அஸ்தங்கமாக இருக்கும், ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கும், ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து நீச்ச ராசியில் வக்ரமாக இருக்கும், ஒரு கிரகம் உச்ச ராசியில் உச்சமாக இருந்து வக்ரமாக இருக்கும். இது மாதிரி ஷட்பல கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கணித முறைப்படி பார்த்தோம்னா ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம், காலபலம், ஜேஷ்டாபலம், நைசர்கிக பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 பலங்கள் இருக்கும். இந்த பலங்களெல்லாம் இருப்பது போல் தோன்றினாலும் சில சமயங்களில் அது இல்லாமலும் இருக்கும். இது போக யோகி, அவயோகி, திதிசூன்யம், முடக்கு, இன்னும் ஏராளமான ஜோதிட விதிகள்லாம் இருக்குது. இத்தனை விதமான ஜோதிட விதிகளையும் கடந்து இப்போ சுலபமாக என்ன செய்கிறாங்கன்னா 10 பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. ஜனங்களுக்கு சகாயம். 10 பொருத்தம் பார்க்குறது ஜனங்களுக்கு மிகப்பெரிய சகாயம். அந்த 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதுல சகாயம் நடக்குது எவ்வளோ பேர்த்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 10 பொருத்தம் பார்க்குறதுல என்ன சகாயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரமாக இருக்கணும், இருக்கக்கூடாது, என்ன தசை நடந்தால் என்ன தசை நடக்கக்கூடாது, இது மாதிரியான எல்லா கணக்குமே அதில் இருக்குது. கடைசியாக இப்போது எல்லாம் கழிஞ்சு கட்டி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை சுத்தமாகவே அனுசரிக்காமல் வெறும் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் 8 பொருத்தம் வருது, 10 பொருத்தம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு மேலோட்டமான ஒரு விஷயத்தை எடுத்து ரொம்ப பிரபலப்படுத்தி மக்களுக்கு எளிமைப்படுத்தி ஒரே நிமிடத்தில் பொருத்தம் பார்க்கும் முறை அப்படிங்கிறதெல்லாம் அறிமுகப்படுத்தி மக்களை பலவாறாக ஏமாந்து போயிட்டாங்க.
ஒரு நிமிடத்தில் பொருத்தம் பார்க்க முடியுமா? ஒருவருடைய வாழ்க்கை எங்கோ பிறந்த ஒரு ஆணுக்கும் எங்கோ இருந்த ஒரு பெண்ணுக்கும் நாகதோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் இருக்கும். ஏன் இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன் நீச்சமாக இருக்கலாம், நடக்கக்கூடிய புத்திநாதன் நீச்சமாக இருக்கலாம். நாடி ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய விதிகளின் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா இருவருடைய தசாநாதர்களுக்கு மத்தியில் நீச்சகிரகம் இருக்கிறது, ஜென்ம நட்சத்திராதிபதிகளுக்கு நீச்சகிரகம் இருக்கிறது. எத்தனையோ விதிகள் ஜோதிடத்தில் நிறைய இருக்குது. அந்த விதிகளை எல்லாம் சற்றும் ஆராயாமல் வெறும் 10 பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வதால் ஒரு 30% மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். 70% மக்களுக்கு அதனால் பெரிய பாதிப்பில்லை. தோஷம் இல்லாத ஜாதகங்கள் 70% இருப்பதால் 70% மக்கள் பாதிக்கப்படுறதில்லை. 30% மக்களுக்கு தோஷம் இருக்கிறது. அந்த 30% மக்கள் தான் இந்த மாதிரியான சிக்கலில் துன்பத்தில் சிக்கி தவிக்கிறாங்க. அவர்களுக்கு விடுதலை வேண்டி, அவர்களுடைய வாழ்வுக்கு உத்தரவாதம் வேண்டி, அவர்கள் நல்ல நிலையில் வாழ வேண்டி, கணவன் மனைவியோடு ஒத்து சேர்ந்து வாழ, வம்சம் தழைக்க அவர்களுக்கு துணை நிற்பதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள். இப்போ இந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டோம்னா 28/5/96 10:48 PM அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதம், 28 வயசு பொண்ணுக்கு நடக்குது. இவங்க குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா 25வது வயசுலேருந்து தொடர்ந்து 25, 26, 27, 28 4 வருஷமாக இந்த ஜாதகத்துக்கு திருமண சம்பந்தமான முயற்சிகளை கடுமையாக எடுத்தும் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை. பொண்ணு நல்லா இல்லையா, அழகா இல்லையா, சம்பாதனை இல்லையா, வீடு வாசல் இல்லையா, படிப்பு இல்லையா, என்ன இல்லை, எல்லாமே இருக்குது, ஒரே பொண்ணாகவும் இருக்குது. அப்படி இருந்தும் கல்யாணம் ஆகலை. அப்படியானால் இந்த ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருக்கா பாருங்கள். லக்னத்துக்கு 4ல் செவ்வாய் இருக்கார், செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. மற்றபடி ஏதாவது தோஷம் இருக்குதா பார்த்தா ஒரு தோஷமும் இல்லை. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது, கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். ஆனால் நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி, இந்த லக்னத்துக்கு ஏழாம் பாவாதிபதி சந்திரன். இந்த பொண்ணு பிறந்தது பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம்னா சந்திரன், ஜன்ம நட்சத்திர அதிபதி சந்திரன். அதுவே லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதியாக வந்துருச்சு. இந்த லக்னத்துக்கு ஏழுக்குடையவன் சந்திரன். இந்த பொண்ணு பிறந்தது சந்திரனுடைய நட்சத்திரத்தில், ஜன்ம நட்சத்திர அதிபதியும் சந்திரன். அவர் ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்தார். ஒன்பதாம் பாவத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்காரு. அந்த சந்திரன் ராகுவுடன் கூடினார். பாருங்க, ராகு சந்திரனுடைய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில், சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில். அவர் 3ல் இருக்கார், அவர் 4ல் இருக்கார். சந்திரன் ராகுவை நோக்கி பயணிக்கிறார், ராகு சந்திரன் நோக்கி பயணிக்கிறார். ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தில், மொத பொண்ணு ஒரே பொண்ணு. சந்திரனும் ராகுவும் கூடி திரிகோணத்தில் சூரியனும் கூடிட்டார். லக்னத்துக்கு அட்டமாதிபதி சூரியன். இப்போ ஜன்ம நட்சத்திராதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை ஏழாம் பாவாதிபதியாகி ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்து பலம் பெற்று வீடு கொடுத்தவன் யார் அப்படின்னு பார்த்தா புதன். இவர் சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன் புதன். அவர் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு 11 கூடிய பாதகாதிபதியுடன் செவ்வாயுடன் புதன் கூடி அங்கே நிற்கிறார். லக்னத்துக்கு 11 கூடையவன் பாதகாதிபதி, அவருடன் சந்திரனுக்கு வீடு கொடுத்த புதன் கூடி லக்னத்துக்கு 4ல் நிற்கிறார். இந்த விதியில் ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்து சுயசாரம் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு வரும்போதே ஏழாம் பாவம் என்ற முதல் திருமணம் அப்படிங்கிறது பலகீனப்பட்டு ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவம் பலம் பெற்றது அப்படின்னு சொல்லணும். சந்திரன் என்பது மனோகாரகன், அதுவே ஜன்ம நட்சத்திரமாகி ராகுவுடன் கூடிய காரணத்தினால் விதிகளை மீறிய திருமணம். முறையாக ஒரு திருமணம் செய்யலான்னு முயற்சி பண்ணால் இந்த ராகு விடமாட்டார். ஏன்னா இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களே பார்த்திங்கன்னா, அதுவும் கேதுவை விட ராகு பார்த்திங்கன்னா விதிகளை மீற வைப்பதில் வல்லவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒன்பதாம் பாவத்தில் ராகுடன் சந்திரன் கூடியிருப்பது இரண்டாம் திருமண விதியை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறதோட முதல் திருமணம் கூட இருக்கலாம், முதல் திருமணமாக கூட செய்யலாம். ஆனால் முறைப்படி ஜாதியில் செய்யறது கூடுமா அப்படின்னா ஜாதியில் செய்யறது கூடாது, வேறு ஜாதியில் செஞ்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி. அல்லது அப்பா ஒரு ஜாதி அம்மா ஒரு ஜாதியாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான பையனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறது. அது மாதிரி இல்லைன்னா வேறு ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறது. அதாவது நேர் ஜாதியில் கல்யாணம் பண்ணுற விடாமல் தடுக்கக்கூடியது தான் இந்த ராகு. இந்த ஜாதகத்தில் இந்த விதி ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலும் சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன் புதன், அவன் லக்னத்திற்கு 11 கூடிய பாதகாதிபதியுடன் கூடி அங்கே இருப்பதாலும் பாதகத்தை நிச்சயமாக செய்வான். விதிகளை மீறிய திருமணம். இந்த பொண்ணை விட வரக்கூடிய பையன் ஒரு மாதம் சின்ன பையனாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அது கூட விதி மீறிய திருமணம் அப்படிங்கிற விதியில் வரும். வேறு ஜாதியாக இருந்தால் விதி மீறிய திருமணம் வரும். வேறு மதமாக இருந்தாலும் விதி மீறிய திருமணம் அப்படின்னு வரும். அல்லது ஏற்கனவே கல்யாணமாகி மனைவியை இழந்தவன், அல்லது ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனவன், அல்லது ஏற்கனவே கல்யாணம் பேசி நின்று போனவன், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விதியானது அங்கே மாறுபட்டு நடந்திருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவன் தான் இதுக்கு மறுபடியும் கணவனாக வர முடியும். ஆனால் நல்ல கணவனாக வருவான், நல்ல யோகமுள்ள கணவனாக வருவான், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த மாதிரி விதி என்னன்னா, முதல் திருமணத்தை, அதாவது முறையான திருமணத்தை முதல் திருமணத்தை செய்வதற்கு தடை ஏற்படுகிறது. ராகு மட்டுமல்ல, லக்னத்திற்கு 8ஆம் பாவாதிபதியான சூரியனும் சந்திரன் சாரம் ஏறினார். பாருங்கள், சூரியன் பார்த்தீங்கன்னா அவரும் ரோகிணி நட்சத்திரம் இருக்கார். அப்போ அட்டமாதிபதியான சூரியனும் சூரியன் சந்திரன் ராகு 3 பேரும் கூடியிருக்காங்க. அப்போ அட்டமாதிபதியுடைய தொடர்பும் இருக்குது, 9ஆம் பாவத்தில் இருக்குது. 9ஆம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 11ஆம் பாவ அதிபதியுடன் கூடி லக்னத்துக்கு 4ல் இருக்கார். இது மாதிரி இருக்கிறதுனால தான் விதி மீறிய திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஜாதகத்தில் என்ன இருக்கோ அந்த விதிகளை கண்டறிந்து அந்த விதி பிரகாரம் திருமணத்துக்கு நம்ம முயற்சி பண்ணால் சீக்கிரமாக கல்யாணம் நடந்துடும். அப்படி இல்லாமல் இதுக்கு இல்லை மாப்பிள்ளை வரும் மாப்பிள்ளை வரும் மாப்பிள்ளை வரும்னு சொல்லிட்டு நீங்கள் 4 வருஷம் கடந்து போச்சு, இன்னும் 4 வருஷம் போனாலும் இதே மாதிரி பார்த்துட்டு இருந்தால் கல்யாணம் நடக்காது. அப்பா ஜோதிட சூத்திரம் சொல்வது இதுதான். ராகு சந்திரனுடன் கூடி 9ஆம் பாவத்தில் அமர்ந்து வீடு கொடுத்த கிரகம் 9ஆம் பாவ அதிபதி 11ஆம் பாவ அதிபதியுடன் கூடி இருப்பதால் விதிமீறிய திருமணம் நடக்கும். விதிமீறிய திருமணம் மட்டும்தான் நடக்கும். எனவே நீங்கள் வேறு ஜாதியில் பார்க்கலாம், அப்பா ஜாதி ஒன்று, அப்பா ஜாதி அம்மா ஜாதி ஒன்று, அந்த மாதிரி பார்க்கலாம். வேறு இனம் எப்படின்னாலும் சரி, கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகளில் போனால் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும், நல்ல யோகமாக மாறும். எந்த ஒரு விதியும் அதில் இருப்பது போல் நாம் தெரிந்து அதை பயன்படுத்தினால் அதுவே யோகமாக மாறுகிறது என்று தான் ஜோதிடம் சொல்லுகிறது. நீங்கள் தொடர்ந்து அப்பா ஜோதிட சூத்திரம் பயிலுங்கள். நீங்கள் திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள் அதை தெரிந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் காலை மாலை இரவு 3 நிலைகளில் வகுப்பு நடைபெறுகிறது. நேர்முக பயிற்சி வகுப்பு சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறுகிறது. நீங்கள் தொடர்ந்து என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.